எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே அனைத்து பிரதேச சபைகளுக்கும் இன்றைக்கு கட்டுப்பணம் செலுத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டு மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்தோம். அந்த பாராளுமன்றத்தை தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி பெரிய ஒரு சிரமதானத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அந்த வகையிலே எமது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாட்டு மக்கள் அந்த வேண்டுகோளை சரிவர சரியான முறையிலே செய்து எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு பெரிய ஒரு வெற்றியை தந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரதேச சபை தேர்தலிலுமே நாங்கள் கோரி நிற்பது பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தியதை போன்று இம்முறை இலங்கை முழுவதும் உள்ள பிரதேச சபைகளை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையிலே பிரதேச சபை என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு பிரதேசத்திலே, ஒரு கிராமத்திலே, ஊரிலே மிகப்பெரிய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் பிரதேச சபை என்பது. ஆகவே அந்த பிரதேச சபையையும் சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி பழைய அந்த குப்பைகளை எல்லாமே எடுத்து எறிந்து புதிய தலைமைத்துவத்துக்கு பிரதேச சபைகளை ஒப்படைக்க வேண்டும் என்று தான் நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கும் விடுக்கும் பிரதான வேண்டுகோள். ஆகவே முழு நாடே ஒரு புதிய மாற்றத்திற்காக தயாராகி செயல்பட்டு இருக்கும் வேளையிலே நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலும் கரைச்சி, அதே போன்று பச்சிலைப்பள்ளி, அதே போன்று பூநகரி போன்ற பிரதேச சபைகளில் அந்த பகுதியில் வாழும் மக்களிடம் நாங்கள் கேட்டு நிற்பதும் ஒரு மாற்றத்திற்காக கைகோர்த்து அணி திரண்டு பிரதேச சபையூடாக செயல்படுத்தக்கூடிய பெற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து சேவைகளும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது.
வணக்கம். நான் மரியசீலன், ஐக்கிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதான அமைப்பாளர். இன்றைய தினம் கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பூநகரிக்குரிய பிரதேச சபைக்குரிய கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளோம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தனித்து போட்டியிட உள்ளதால் மக்கள் ஆணையுடன் அனைத்து சபைகளையும் நாங்கள் வென்று ஒரு சிறந்த ஆட்சியை உருவாக்கவும் மக்களுக்கு சிறந்த சேவையை பிரதேச சபை ஊடாக செய்யவும் எத்தனித்திருக்கின்றோம். நன்றி.